First line நேயர்களுக்கு வணக்கம். நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது நம்ம லோக்கலில் சாதாரண டுபாக்கூர் பயன்படுத்தி ரொம்ப கேடு கெட்டவன், கேவலமானவன், நம்பகத்தன்மை இல்லாதவன்லாம் சொல்லுவான், ஏ மச்சான் நேற்று ஃபோன் பண்ண நீ எடுக்கலடா. என்னடா என்ன மச்சான் அப்படின்னு. இல்லைடா என்கேஜ்டாக இருந்துச்சுடா. ஏன் என்கேஜ்டாக இருந்தாலும் உன் நம்பர் எனக்கு வந்திருக்கணுமே, வரலையே அப்படின்னு. இல்லைடா அடிச்சடிச்சு பார்த்தேன், நீ உன் எழுது எடுத்து பாரு அப்படின்வான். அப்புறம் பார்த்தா கால் ஹிஸ்ட்ரியிலே இருக்காது. அப்புறம் பார்த்தா கூப்பிட்டேன்னுவான், நாட் ரீச்சபிளாக இருந்துச்சுன்னுவான். அப்புறம் கேட்டால் நான் சொல்லுவானா, ஏ போலடா நம்பர் ஏதோ டவர் பிரச்சனைன்னு நினைக்கிறேன் அப்படின்வான். இதெல்லாம் பொய் புரட்டு பித்தலாட்டம். சாதாரண பசங்க, சாதாரண வேலையில் இருக்கக்கூடியவங்க, பெரிய அளவில் நாலேஜ் இல்லாதவங்க இந்த மாதிரி பண்ணுவாங்க கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் ஒரு இந்திய உலகத்தின் நம்பர் ஒன் நாட்டோடைய அதிபராக இருக்கக்கூடிய ட்ரம்ப்பே பொய் சொல்கிறாப்லையா, இல்லை நம்ம மோடிஜி என்ன பேசினார் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ட்ரம்ப்பு வந்து என்னென்னா, மோடி வந்து சொல்லியிருக்கார் ட்ரம்ப்கிட்ட, இனிமே வந்து நான் ரஷ்யா எண்ணெயை வாங்குறத குறைச்சிக்கிறேன் அப்படின்னு சொன்னதாக ட்ரம்ப் கொளுத்தி போட்டது தான் இன்றைக்கி ஒரு பெரிய பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு சர்வதேச அளவில். ஏனென்றால் இந்தியா, சைனா, ரஷ்யா ரொம்ப நெருக்கம் காட்டுது. இந்தியா அமெரிக்கா தான் இதுக்கு முன்னாடி உறவில் இருந்தது. ஆனால் ஒரு ரெண்டு வருஷமாகவே அது சரியில்லை. ஏன்னா ட்ரம்ப்பு ஜெயிச்சதுக்கப்புறமே அது சரியில்லை, இன்னும் ரொம்ப மோசமாக போயிடுச்சு அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, உண்மையிலேயே மோடி ஃபோன் பண்ணாரா இல்லையா? ஏன்னா ஒரு நாட்டோட அதிபரே இப்படி பொய் சொல்லுவாங்களா? யார் சொல்கிறது பொய்? சரி, ஜி சொல்கிறது பொய்யா? இல்லை ஜியை நம்ம விட்டு கொடுக்க முடியாது. ஜி சொல்கிறது பொய்யா, ட்ரம்ப் சொல்கிறது பொய்யா அப்படின்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இப்போ என்ன அப்படின்னா, சீரியஸான பிரச்சனை அப்படின்னு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரஷ்யாவும் சைனாவும் ரொம்ப நெருக்கமான நாடுகள்னு எல்லாருக்குமே நமக்கு தெரியும். இதில் இந்தியாவும் என்ன பண்ணிடுச்சு அப்படின்னா, இந்த டாக்ஸ் பிரச்சனைக்கு அப்புறம் அமெரிக்கா வந்து விதித்த தாறுமாறான, உண்மைக்கு மாறான, நேர்மைக்கு மாறான ஒரு ட்ராக் விதிப்பு இது டாக்ஸ் அதிகமாக போட்டதுனால என்ன ஆச்சுன்னா, நமக்கு மிகப்பெரிய பொருளாதார நஷ்டம் ஏற்பட்டுச்சு. திருப்பூர்லலாம் பல கம்பெனி மூடிட்டாங்க, பல பேர் மிஷினை விற்றுட்டே போயிட்டாங்க இந்த மூணு மாதத்தில். இந்த ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துலேயே இந்த நிலைமை ஆயிடுச்சு. பல பேருக்கு போனஸ் கொடுக்கல, பல வடக்கு நண்பர்கள் வந்து ஊருக்கே திரும்பி போயிட்டாங்க வேலை இல்லாமல். ஸோ இந்த அளவுக்கு தமிழ்நாடு தொடங்கி இந்தியா முழுவதும் மிகப்பெரிய பாதிப்பை ஏற்படுத்தியிருக்கு. குறிப்பாக குஜராத்துக்கும் தான். ஏன்னா வைரத்துக்கு போடப்பட்ட வரியினால குஜராத்தும் பாதிக்கப்பட்டிருக்கு. இப்படி இருக்க சூழ்நிலையில தான் எதற்காக இந்த வரி போடப்பட்டது அப்படின்னா, ட்ரம்ப்பை பகைச்சதுனாலையும், என்ன பகைச்சது அப்படின்னா, ரஷ்யாவோட இந்தியா இப்போ நெருங்கிய உறவு வச்சுட்டு இருக்கு, சீனாவோட மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு இருந்த போதிலும் சீனாவோட சீனாவோட இந்தியா நெருங்குது, இந்தியா வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி ட்ரம்ப் போட்டு உடச்சி என்ன பண்ணிட்டாப்புலன்னா ஐம்பது பர்சன்ட் டேக்ஸ் போட்டாப்புல. இதில் பெரிய கடுப்பு என்னென்னா, சீனாவுக்கு நமக்கு அப்போ பெரிய உறவெல்லாம் இல்லாத காலத்தில், இப்போ ஒரு ரெண்டு மா மாதத்துக்கு முன்னாடி என்னென்னா, ரஷ்யாவோட நம்ம உலகத்திலே பஞ்சாயத்து ரஷ்யாவை எல்லாமே ஊரை விட்டு ஒதுக்கி வச்சிட்டாங்க.
அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாதுன்னு சொல்லி யாரும் யூரோப்பியன்ஸும் பண்ணிட்டான், நாட்டோ அமைப்பில் இருக்கிற நாடுகளும் பண்ணிட்டான், அமெரிக்காவும் பண்ணிடுச்சு. ஸோ இப்படி இருக்கும்போது அவர்களுக்கு அவர்களை யார் யாருக்கு என்ன விற்கிறாங்க பார்த்தீங்க அப்படின்னா சைனாவுக்கும் இந்தியாவுக்கும். சார் சைனா எதுக்கு அடங்க மாட்டான்? ஏன்னா சைனா வந்து அமெரிக்காவோட இன்னைக்கு பெரிய நாடாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி ஐம்பதுல அவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்கன்றாங்க. பொருளாதாரத்திலையும் மிகப்பெரிய பவர்ஃபுல்லாக, அதே மாதிரி ஆயுதத்திலையும் தன்னிச்சையாக தான் தன்னுடைய கண்டுபிடிப்பை வச்சு மிகப்பெரிய ஒரு வல்லரசாக சைனா விளங்கிட்டு இருக்கு. ஸோ இப்போ என்னென்னா அமெரிக்கா அவனை கட்டுப்படுத்த முடியாதுன்றதுனால என்ன பண்ணுறான்னா மோடிக்கு செக் வைக்கிறான். மோடிக்கு செக் வைக்கிறேன்ற பேரில் என்ன பண்ணுறான், இந்தியாவுக்கு செக் வைக்கிறான். சரி, இப்போ இந்தியா இப்போ மோடி அரசு செய்கிறது சரியா அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஃபோன் கால் விவகாரத்துக்கு வருவோம். ஸோ இப்போ என்னென்னா இந்தியா வந்து ரஷ்யாட்ட பெரிய அளவில் எண்ணெய் வாங்கிட்டு இருக்கு. ரஷ்ய கம்பெனியோட டையை போட்டு ஐம்பத்தொன்று நாற்பத்தொம்போதுன்ற அக்ரிமெண்ட்டில் இந்தியா ஃபுல்லாக பெட்ரோல் பம்புகளை திறந்திருக்கு. ரிலையன்ஸ் லட்சக்கணக்கான கோடிகளை சம்பாதித்து கொண்டிருக்கிறார்கள். என்ன எங்கன்னா ரஷ்யாவிலேருந்து கம்மியான ரேட்டுக்கு ஆயில் வாங்கி. ஸோ இப்போ அமெரிக்கா என்ன தூண்டி விட்றான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ ஆயில் வாங்குற ரஷ்யாட்ட, ரைட்டு, ரஷ்யா அதை வந்து போருக்கு பயன்படுத்துகிறான், உக்ரைன் வாருக்கு பயன்படுத்துகிறான், அதுக்கு நீ வாங்குற, நீ நீ தான் அப்போ போரை தூண்டுற அப்படின்ற மாதிரி சொன்னது மட்டும் இல்லாமல் இடையில என்ன தூண்டி விட்டாங்கன்னா, சரி நீ குறைச்ச எண்ணெய்க்கு குறைச்ச ரேட்டுக்கு என்ன வாங்கிக்கியா, உன் மக்களுக்கு தேவை, உன் நாட்டுக்கு தேவைன்னா பரவாயில்ல, நீ வாங்கி வாயில போடுறதுக்குள்ள அதை வாங்குற, நீ வந்து உனக்கு வேண்டியவர்கள் குஜ குஜராத்தின்ற வார்த்தை முதற்கொண்டு அமெரிக்கர்கள் பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க, ட்ரம்ப் பயன்படுத்த ஆரம்பிச்சு. உன் ஸ்டேட்டுக்காரனை வளர்த்து விடுவதற்காக நீர் வந்து அங்கே வந்து ரஷ்யாவில் கம்மியான ரேட்டுக்கு வாங்கி இதனால மக்களுக்கு ஏதாவது பயன் இருக்கா, மக்களுக்கு பெட்ரோல் டீசல் விலை குறைச்சிருக்கீங்களா இல்லைன்னு சொல்லி கடத்தை பிடிச்சிட்டாங்க. ஸோ இப்படி பிடிச்சோடனே ஜி என்ன பதில் சொல்கிறேன்னே தெரியாமல் பேந்த பேந்த விழிக்கிறார். என்னன்னா ரஷ்யாவோட கம்மியான தர ரேட்டுக்கு உலகத்திலேயே இவ்வளோ கம்மியாக ஆயில் க்ரூட் ஆயில் எவனும் தர முடியாதுன்ற ரேட்டுக்கு வாங்கி இந்திய மக்களுக்கு அஞ்சு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லாமல் பணக்காரங்க வளர் வளர்வதற்காகவும் அதானி அம்பானி போன்றவர்கள் வளர்வதற்காகவும் தனியார் நிறுவனங்களை வளர்த்திருப்பதற்காகவும் ரஷ்ய நிறுவனத்தோட டையை போட்டு வியாபாரம் பண்ணுவதற்காகவும் மோடி இப்படி செய்கிறாருன்னு போட்டு விட்டான். ஸோ இப்படி இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா இப்போ வந்து பீகார் எலெக்ஷன் வருது. இப்படி போகும்போது இந்திய அரசியலில் எந்த நுணுக்கத்தை எந்த இடத்துல உடைக்கணுன்றதை இப்போ அமெரிக்கா டைரக்டாகவே அதோட அதிபரே செய்ய ஆரம்பிச்சார் அப்படின்ற மாதிரி இப்போ இந்த தேர்தல் நெருங்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் என்ன சொல்லியிருக்காப்புலன்னா, மோடி என்கிட்ட ஃபோனில் பேசினார். ஆனால் ஃபோனில் பேசி ரஷ்யாட்ட என்ன வாங்குறத குறைக்க குறைச்சிடுறோம், இனிமேல் வாங்க மாட்டோம், இனிமேல் ரொம்ப படிப்படியாக குறைச்சிடுறோம் அப்படின்னு சொன்னாருன்னு ஒரு தீயை கொளுத்தி போட்டிருக்காங்க. ஸோ எப்போயா ஃபோனை பண்ணாருன்னா இல்லவே இல்லைன்னு சாதிக்குது எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ். இப்போ மிஸ்ரி இருக்கார்ல, சக செயலாளர், அதாவது வெளியுறவுத்துறை செயலாளராக இருக்கக்கூடிய மிஸ்ரி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, இப்படி ஒரு பேச்சே நடக்கவே இல்லை. ட்ரம்ப்போட கடைசியாக வந்து பேசினது வந்து இப்போது காசா போர் நிறுத்தினது தொடர்பாக இந்த ஒப்பந்தம் தொடர்பாக நல்ல வேலையை செஞ்சுருக்கீங்கன்னு சொல்லி மோடி ட்ரம்ப்பை பாராட்டினார். அவ்வளோதான், நாலு லைன் தான் பேசினார். அதுக்கு முன்னாடி நீண்ட நேரம் பேசினாருன்னா ஒரு முப்பத்தி ஐந்து நிமிடங்கள் பேசிகிட்டு இருந்தார். எப்போனா ஜூன் மாதத்தில் பேசிகிட்டு இருந்தார். அப்போ எதுக்கு பேசினார் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பல்வேறு உலக விவகாரங்களை குறித்து பேசினாரே தவிர ட்ரம்ப் சொல்கிறது மாதிரி ரஷ்யா என்னை நான் வாங்குவேன் வாங்க மாட்டேன்ற பேச்சுக்கே அங்கே இடம் இல்லை. உக்ரைன் போரை பற்றி பேசினார், ஹமாஸ் அது இப்போ காசா போரை பற்றி பேசினார், அதை பற்றி பேசினார், இதை பற்றி பேசினார், என்னென்னமோ பேசினார், பிஸ்னஸை பற்றி பேசினார், இந்தியா பாகிஸ்தான் மேலே ஏன் தாக்குதல் நடத்துன்னு பேசினார். ஆனால் வந்து இனிமே இப்போ படிப்படியாக ரஷ்யாவில் என்ன வாங்குறத குறைச்சிக்கோன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லலை அப்படின்னு சொல்லி மிஸ்ரி சொல்கிறார். அந்த பேட்டியை நீங்கள் பாருங்கள்.
प्रधानमंत्री मोदी और राष्ट्रपति ट्रंप की मुलाकात जी सेवन समिट की साइडलाइंस पर होनी तय थी। राष्ट्रपति ट्रंप को जल्दी वापस अमेरिका लौटना पड़ा, जिसके कारण ये मुलाकात नहीं हो पाई। इसके बाद राष्ट्रपति ट्रंप के आग्रह पर आज दोनों लीडर्स की फोन पर बात हुई।
பார்த்தீங்களா? இப்படி வந்து வெளியுறவுத்துறை செயலாளர் சொல்கிறார். ஸோ எப்படின்னா இது வந்து ஏற்கனவே சொன்னது, இந்த முப்பத்தஞ்சு நிமிஷத்துக்கு மே பேசினது வந்து அது ஒரு காலம், ஒரு ஆறு மாதத்துக்கு அஞ்சு மாதத்துக்கு முன்னாடி. இப்போலாம் பேசவே இல்லைன்றாரு. ஆனால் ட்ரம்ப் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட ஃபோனில் மோடி பேசினான். அப்போ யார் பேசினா? நம்ம வந்து படத்தில் வருமே, நான் எதுலேருந்து பேசுகிறேன், கச்சேரி பிஸியாக இருக்குன்னு சொல்லி. இப்போ நம்ம ஒரு ஃபோட்டோவோட போகிறத பாருங்க. இந்த மாதிரி எவனாவது போலியாக ஃபோன் பண்ணானா ட்ரம்ப்புக்கு? யாராவது ஜி பேரை சொல்லி, இல்லை வந்து இப்போ அந்த மாதிரி ஃபோன் பண்ணாமையே வந்து ட்ரம்ப் சொல்கிறாரா அப்படின்றது தான் பிரச்சனையாக இருக்குது. இப்போ ட்ரம்ப் வந்து விளையாட்டுக்கு சொல்கிறாப்லையா, சீரியஸாக சொல்கிறாப்லையான்னு தெரியல. ஏன்னா ஒரு அதிபர் எப்படி விளையாட்டுக்கு சொல்ல முடியும்? அதிபர் எப்படி இப்படி ஒரு ஒரு பொ பொது வெளியில் ஒரு சோசியல் மீடியாவில் இப்படி போட முடியும்? இப்போ எண்ணெய் வாங்குறத குறைச்சிக்கிறேன்னு சொல்லி இது வந்து என்னென்னா இந்திய அரசு என்ன நினைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு தீயை கொளுத்தி போட்டு அமெரிக்காவோட ஒரு சீக்கிரட் டையப்பை வச்சுக்கிட்டு நான் பார்த்துக்கிறேன்ற மாதிரி சொல்லிட்டு ரஷ்யாவிலேருந்து இந்தியாவை உடைத்து எடுக்க வேண்டும், ரஷ்யாவுக்கு இந்தியாவுக்கு உள்ள உறவை உடைக்கணும். மோடி வந்து இரட்டை நாக்குடையவர், ஏன்ட்ட எப்படி சொல்கிறாரு, ஓன்ட்ட அப்படி சொல்கிறாரு, அவர் எட்டாயிரம் சொல்கிறாரு, நாலாயிரம் சொல்கிறார், அஞ்சாயிரம் முடிச்சு கொடுங்கன்ற மாதிரி மோடி என்கிட்ட பேசினாருன்னு சொல்லி தீயை கொளுத்தி போடுறாரு. யாருன்னா ட்ரம்ப்பு. ஸோ இப்போ இது உண்மையாக என்னன்றது, எப்படி ஒரு நாட்டோடைய நம்பர் ஒன் நாட்டோடைய அதிபர் இவ்வளோ சீப்பாக தேர்ட் ரேட்டான ஒரு பொய்யை சொல்லுவார்ன்ற ஒரு கேள்வியும் ஒரு பக்கம் கேட்குறாங்க. மோடி எப்படி சொல்லிட்டு சொல்லலைன்னு சொல்லுவார் அப்படின்னு ஒரு தரப்பு கேட்குது. ஸோ இது எது உண்மை அப்படின்னா இதில் எல்லாமே ரெக்கார்டடாக இருக்கும். இந்திய அரசும் ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம். அதே இப்போ ஃபோன் காலை ட்ரம்ப் அரசாங்கமும் ஒயிட் ஹவுஸை ரெக்கார்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வெளியே விட மாட்டாங்க. அது ஒரு பெரிய கேவலம் மாதிரி. என்ன பேசுனாங்கன்னா அப்படிலாம் ராஜேந்திர வெளியே விடவே கூடாது. அது ஒரு பெரிய டுபாக்குருத்தனமான விஷயம். எனவே ட்ரம்ப் எதை வச்சு இப்படி சொல்கிறாரு அப்படின்றதுல உள்ள ஏதோ மர்மம் அடங்கி இருக்கு அப்படின்றதான் எல்லாரும் சொல்கிறாங்க. ஜிக்கு அதாவது ஜி எத்தன்னா ட்ரம்ப் பித்தன், எத்தனுக்கு எத்தன் பித்தனுக்கு பித்தன்ற மாதிரி ஜி மட்டும்தான் போய் சொல்லுவாரா, நாங்களும் சொல்லுவோன்ற மாதிரி கூட ட்ரம்ப் செய்திருக்கலாம்னு ஒரு தரப்பு சொல்கிறாங்க. ஸோ எது எப்படியோ ரஷ்யா விட்டு ஜியோட பிஸ்னஸை கட் பண்ணி விடணுன்றக்காக ட்ரம்ப் ஆடக்கூடிய ஒரு போங்காட்டம் தான் இது அப்படின்ற மாதிரி நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது. மற்ற ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.